இந்த திமுக காரங்க நேற்று வரேன்னு சொன்னு போனானுமே இன்னும் காணவுங்க அவங்க எப்போ வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா இரவு எல்லாரும் வீட்டுக்குள்ள அடங்கின பிறகு புக்காடு போட்டுக்கிட்டு வருவாங்களே இந்த தான் எல்லாம் காமிவாங்க அது கொடுக்கணுன்றதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வரவேண்டிய அமௌண்ட் வச்சுமா போன கூட எவ்வளவு கொடுத்தாங்களோ அதனால ஏற்றி கொடுப்பாங்க காரணம் நேரடியாக நிற்கிறது நாம் தகுந்த கட்சி ஏனுங்க காசு கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல இந்த தடவை ஒன்று அவங்கள நம்பி வேற ஒரு பைக் நீங்களே எவ்வளவு பணத்தை கொடுத்தா அடிச்சு அட்டு போட்டு வர வேண்டியதானுங்க அப்ப நானும் ஊழல் தான் செய்யணும் உங்களுக்கு நல்லது செய்ய முடியாது ஐயா நீங்க ஒருத்தர் தாங்க ஏதோ பேசிட்டு போராடி இருக்கீங்க எங்களுக்கு அவர் நீங்க இப்படியே இருங்க அப்படி இருந்தாதான் சரியா இருக்குங்க அப்ப எங்க கிட்ட இன்னைக்கு பணம் எதிர்பார்க்கணுன்றது நியாயத்தை எதிர்பாருங்க நல்ல ஆட்சியை எதிர்பாருங்க சட்டத்தை எதிர்பாருங்க நிம்மதியான வாழ்க்கையை எதிர்பாருங்க சுத்தமான காற்றை எதிர்பாருங்க சுத்தமான சுகாதாரத்தை எதிர்பாருங்க இதெல்லாம் எங்களை கேளுங்க நல்ல கல்வியை கேளுங்க நல்ல மருத்துவத்தை கேளுங்க இதெல்லாம் நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம் ஆனால் பணத்துக்காக ஓட்டு விற்காதீங்க அந்த மதிப்புமிக்க ஓட்டை விற்கிறனால தான் நம்மளோட குடும்ப நிலை நம்மளோட சமுதாய நிலை நம்மளோட நாட்டினோட நிலை நம்மளோட கல்வி நிலை நம்மளோட மருத்துவ நிலை எல்லாமே தரம் பெற்று நிற்கிது ஏன்னும் பெரிதவி அல்லது வராதுங்களா இன்னைக்கு இன்று மாலை ஐந்து மணி அளவில் நமது அண்ணன் சீமான் அவர்கள் சம்பத் நகரில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார் மக்கள் அனைவரும் அங்கு ஒன்றிணைந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கையும் கோட்பாடுகளையும் நீங்கள் கேட்டறிந்து உங்கள் நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை முடிவு செய்தல் எங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் உங்களை கேட்கவே கிடையாது வாக்கு பிச்சை கேட்கறது எங்கள் கட்சியின் நோக்கமே கிடையாது வாக்கு யாருக்கு செலுத்தணும் இவங்களுக்கு வாக்கு செலுத்தினா என்ன நடக்கும் நீங்க முடிவு பண்ணி வாக்களிங்க ஒவ்வொரு போராட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க எனக்கு எதிர்த்த அந்த போராட்டம் எல்லாம் கடைசி இன்னைக்கு நாங்க பேர் வாங்குறதுக்காக போராட்டம் நடத்துறது இல்லையா பேர் வாங்குறதுக்காக ஒரு நாள் நாங்க போராட்டம் நடத்துறதில்ல இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒரே காரணத்துக்காக தான் போராட்டம் பண்றோம் யாரு வேணாலும் பேரு வாங்கிக்கிட்டு போங்க அதை நாங்க ஒரு நாள் கேட்கல எங்களுக்கு அந்த பேர் கொடுங்கன்னு ஆனா இந்த மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் இந்த இயற்கைக்கும் அது பாதுகாக்கப்பட்டதுன்னா நிச்சயமா அதுவே போதும் நாம் தமிழர் போராடிதான் இந்த போராட்டம் திரும்ப பெறப்பட்டது நீங்க சொல்லணும்ன்ற நாங்கள் ஒரு நாள் விரும்பப்பட்டதில்ல அரித்தாப்பட்டியில மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது அதற்கு பிறகு மக்கள் பேரழிச்சியாக நின்று போராடினாங்க அந்த அரித்தாப்பட்டியல் தோட்டப்படவிருந்த சுரங்க திட்டம் நிறுத்தப்பட்டது அதற்காக நாங்கள் மார்கட்டி கொண்டு எங்களால தான் அது நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் கேட்க விரும்பலை அது நிறுத்தப்பட்டதே எங்களுக்கு பெரிய பெற்றி இந்த இயற்கை பாதுகாக்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம் ஏனும் பெரிய தம்பி போன தடவை நின்னாங்களா அந்த சீதாலட்சுமி அவங்க தானுங்க இந்த திருப்பூருக்கு நின்னாங்க இல்லைங்க திராவிட அந்த அந்தமா தானுங்க ஆமா ஆமா சரிங்க சரிங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க இந்த பெற்றில எத்தனாவது இரண்டாவது இடத்துல இருக்குது சரி முதல் ஒன்னா நம்பர்ல திமுக இருக்கும் இரண்டாம் நம்பர்ல நம்ம நாம் தமிழர் கட்சி இருக்கும் காரணம் ஏனுங்க அந்த நாம் தமிழர்கள் சின்னவர்கள் அப்படி இப்படின்னு செய்தி சொல்லிட்டு இருந்தாங்க நாம் தமிழருக்கு சின்ன கொடுக்கறதுல ஏதோ பிரச்சனை கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க என்ன சின்னம் அதாவது மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் அவங்களோட ஒரே நோக்கம் நாம் தமிழர் கட்சி எந்த வகையிலே வெற்றி பெற்று மேல வந்துடக்கூடாது மக்கள் கிட்ட போய் என்பதற்காக தொடர்ந்து பதினாறு வருஷமா அடக்கி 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 எந்தெந்த வகையிலெல்லாம் நம்மளை அடக்க முடியுமோ அவ்வளவு அடக்கி இதிலிருந்து மேலெழுந்து நம் கொள்கையும் கோட்பாடுகளையும் உள்வாங்கி மக்கள் நமக்கு அளித்த ஓட்டின் பேரில் முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நமக்கு ஓட்டளித்தார்கள் அந்த மக்கள் அனைவருக்கும் நாம் நன்றி கடனுடன் என்றும் அவர்கள் பின் நிற்போம் அதன் பேரில் நாம் இன்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி மாறியதனால் இன்று பெட்டியில் இரண்டாம் இடத்தில் இடம்பெற்றிருக்கிறோம் அதற்கு காரணமான அந்த மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் நீங்களும் அது மாதிரி இதுவரை திராவிட கட்சிகளுக்கு தொடர்ந்து மாறி மாறி வாக்களித்ததனால் வாக்களித்ததன் பேரில் இன்று குடும்பத்திற்கு ஒரு குடிகாரனை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் குடும்பம் நடுத்தருவில் நிற்கிறது இந்த முறை எப்படி போன தேர்தலில் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு புள்ளி வாக்குகளை அளித்து அங்கீகாரம் பெற்ற பெறப்பட்ட கட்சியாக மாற்றினீர்களோ அதுபோல் இந்த தேர்தலில் இந்த ஈரோடு கிழக்கு மக்கள் நாம் த நாம் தமிழர் கட்சிக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து முதல் சட்டமன்ற வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் என்று நீங்கள்

தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக கடந்த பதினாறு வருடங்களாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எல்லா விதமான போராட்டங்களை செய்து இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாத்து வர்றோம் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க இந்த மண்ணை எங்கள் தாய் மண்ணாக எங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக பாவித்து இந்த நாட்டை என் முன்னேற்ற பாடுபடுவோம் என்பதை உங்களுக்கு உறுதியளிக்கிறோம் இரண்டு மேலே இருந்த இரண்டாவது பட்டன் மைக் சின்னம் ஒளி வாங்கி நாம் தமிழர் சீமானின் தங்கை போட்டியிடுகிறார் மாற்றத்துக்காக முயற்சிக்கு பாருங்க வாக்குப்பட்டியில இரண்டு ஒளிவாங்க